முக்கிய செய்தி, இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் விசாரணையை தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது இரட்டை இலை விவகாரம் தொடர்பான விசாரணை தேர்தல் ஆணையத்தில் தொடங்கியிருக்கிறது. என்னென்ன முக்கிய விவகாரங்கள் இதில் தெரிவிக்கப்படுகிறது? முழு விவரங்கள்.
இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு ஒதுக்கியதை எதிர்த்து அதிமுக முன்னாள் உறுப்பினர்களான புகழேந்தி, KC Palaniswami, Ramkumar, Suriyamoorthy உள்ளிட்ட பலரும், அதே போல OP Ravindranath, O Panneerselvam உள்ளிட்டோர் வந்து இந்த வழக்கை வந்து தொடுத்திருந்தாங்க. தொடர்ச்சியாக கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து இந்த வழக்கு விசாரணையானது வந்து நடைபெற்று வந்த நிலையில ஏப்ரல் 17ஆம் தேதியின் விசாரணையின் போது இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி இந்த வழக்கினுடைய இறுதிக்கட்ட விசாரணையானது வந்து நடைபெறும். இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு மனுதாரரான ஓபிஎஸ் வந்து நேரடியாக ஆஜராக வேண்டும். அதே போல இபிஎஸ் அவர்களும் வந்து நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான சம்மனை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில ஓபிஎஸ் தரப்பிலிருந்து வழக்கறிஞர் ராஜலட்சுமியும், அதே போல இபிஎஸ் தரப்பிலிருந்து முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வந்து நேரடியாக ஆஜராயிருக்காங்க. கடந்த காலங்களில் இந்த வழக்கு விசாரணைக்கு தடை உத்தரவெல்லாம் பிறப்பிக்கப்பட்ட நிலையில அந்த தடை எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தடையை வந்து நீக்கியிருந்தாங்க. தொடர்ச்சியாக இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலமே இருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கினுடைய அந்த வேகமானது வந்து சூடுபிடித்திருக்கிறது. குறிப்பிட்டு இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான உத்தரவுகள் வந்து பிறப்பிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.